Hello, this is the notification from Telecom Regulatory Authority of India. Due to the abnormal usage of your phone number, your service will be suspended within two hours. For more details, please press nine. For customer service, please press zero.
வணக்கம் மக்களே. இது மற்றும் ஒரு scam தொடர்பான வீடியோ. அதே மாதிரி ரொம்ப சின்ன வீடியோ. ஏற்கனவே இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது போட்ட மாதிரி இது வந்து டெலகாம் டிபார்ட்மெண்ட்லேருந்து கூப்பிட்றோம், அதே மாதிரி வந்து ட்ராயிலேருந்து கூப்பிட்றோம், இந்த மாதிரி வந்து வெவ்வேறு வகையான சில நேரத்தில் வந்து ஜியோவிலேருந்து கூப்பிட்றோம், ஏர்டெல்லேருந்து கூப்பிட்றோம், இந்த மாதிரி வேறு வேறு மாதிரி பேசுவாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே மாதிரியான scam தான், வேறு வேறு இடத்துலேருந்து வந்து வேறு வேறு ஆளுங்க பண்ணுவாங்க. இது வந்து புதுசாக அப்படின்னாக்க அப்படி கிடையாது. இது வந்து பல ஆண்டுகளாகவே இருக்குது. எப்போலேருந்து அப்படின்னாக்க இந்தியாவோட மக்கள் தொகையில் பெரும்பாலானவங்கள்ட்ட வந்து எப்போ வந்து இந்த செல்ஃபோன் போய் சேர்ந்ததோ அப்போலேருந்து வந்து இந்த scam பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது தொடர்பாக தொடர்ந்து வந்து விழிப்புணர்வு வந்து அரசும் சரி, அந்த டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டும் சரி, அதே மாதிரி வந்து நிறையா யூடியூப் வீடியோஸ்லையும் வந்து நிறையா வந்து விழிப்புணர்வு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்துமே இன்னுமே இந்த ஃபோன் கால்ஸ் வருது அப்படி அப்படின்னாக்கா என்ன பொருள் அப்படின்னாக்கா இந்த மோசடி வந்து இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து அதோட பொருள். இந்த அழைப்பு பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெரும்பாலானவங்களுக்கு வந்து குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு நாளாக வந்து நம்ம இந்த டெலிகாம் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் வந்து இல்லீகலான கால்ஸ் வந்து இந்த ஃபோனில் நிறையா பண்ணியிருக்காங்க, அதனால இந்த இந்த மாதிரியான குற்றங்கள் நடந்திருக்கு, அதனால் வந்து நாங்கள் இன்னும் இரண்டு மணி நேரத்தில் வந்து இந்த வந்து உங்கள் ஃபோனை வந்து டீஆக்டிவேட் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் உங்கள் மேலே வந்து சட்ட நடவடிக்கை எடுப்போம், உங்களை வந்து காவல்துறை வந்து உங்கள் வீட்டிலேயே வந்து கைது பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து தொடர்ந்து பேசுவாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் இல்லை இல்லை வேண்டாம் நாங்கள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னாக்கா நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்க, செஞ்சீங்கன்னாக்கா சரி இந்த மாதிரி செய்யுங்கன்னா என்னன்னா இந்த மாதிரி பணம் அனுப்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல் பணம் அனுப்புங்கன்னா உங்களை வந்து அதுலேருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிற சொல்லுவாங்க. அப்படி இல்லை நான் உங்களை நம்ப மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க சொன்னீங்க அப்படின்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு வீடியோ கால்லே வருவாங்க. வீடியோ காலில் வந்து அதாவது காவல்துறையோட சட்டையை போட்டுக்கிட்டு பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பாரு நாங்கள் வந்து காவல்துறை தான் பேசுகிறோம், நீங்கள் உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டுவாங்க. மிரட்டி வந்து அப்போவும் வந்து உங்கள்கிட்ட வந்து காசு தான் கேட்பாங்க, நீங்கள் வந்து பணம் போட்டு விடுங்க, போட்டிங்கனாக்கா நான் உங்களை வந்து விடுவிச்சிட்றோம் அப்படின்னு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹிந்தியில் பேசுவானுங்க, ஹிந்தி தெரியல தமிழ்னு சொன்னீங்கன்னா அப்படின்னாக்கா அரைகுறையாக ஏதோ திக்கி திணறி பேசுவானுங்க. இப்போ அப்படி கிடையாது. எந்த மொழியில் நீங்கள் வந்து தெரியும்னு சொன்னாலும் அந்த மொழியிலே வந்து அவங்க வந்து பேசுவாங்க. அதனால் வந்து என்ன இதுலேருந்து என்ன தெரியுது வருதுனாக்கா இந்தியா முழுக்க இருக்க எல்லாருமே நிறையா பேர் வந்து எல்லா மொழிக்காரங்களையும் வச்சுக்கிட்டு எல்லா மாநிலத்துக்கும் தகுந்த மாதிரி பேசி அவங்கவுங்க மொழியில் பேசிய ஏமாத்துகிற அளவுக்கு அந்த மோசடிக்காரங்க வந்து முன்னேறிட்டாங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா முன்னாடியெல்லாம் நம்மளுக்கு கே அவங்க பேசும்போதே தெரிஞ்சிடும், டேய் வழக்கா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அவங்க அந்த மாதிரி தான் தமிழ் பேசுவானுங்க. நம்ம பேசும்போதே சரி சுதாரிச்சுக்கலாம், சரி இது ஏதோ திருட்டு பயலுக அப்படின்னு. இப்போ அப்படி கிடையாது. உண்மையிலே ஒரு கால் சென்டர்லேருந்து பேசினா, ஒரு கஸ்டமர் சர்வீஸ்லேருந்து பேசினா எப்படி பேசுவாங்களோ அப்படி பேசுவானுங்க. நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், இதை நம்பலை அப்படின்னதுக்கு அப்புறம் தான் மிரட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இல்லை இல்லை போடா என்ன அப்படிங்கிற மாதிரி மோசடி தான் நம்ம பேச ஆரம்பிச்சோம்னாக்க அவனுங்களும் ரொம்ப சாதாரணமாக பேசுகிறாங்க. அதாவது என்கிட்ட பேசணும் பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து எப்போதும் வரும்போது நான் எரிச்சலாக கட் பண்ணி விட்டுறேன், இல்லைனாக்கா பேசிட்டு வைடா ஃபோனுட்டு வச்சிடுறது. சரி நம்ம பேசுவோம் என்ன தான் சொல்கிறானுங்க அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தாக்க இந்த மாதிரி இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து நிறையா இல்லீகலான கால்ஸ் பண்ணுறீங்க, இதில் நிறையா க அந்த அழைப்புகள் மூலம் நிறையா வந்து சட்டத்துக்கு புறம்பான வேலையில் பார்த்துறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பித்தானுங்க. சரி, நான் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து எப்பா எனக்கு தெரியுது எதனால் இந்த மாதிரி மோசடி பண்ணுறீங்க, ஏன்னா நான் நான் என்னோட தமிழ் தான் பேசுகிறானுங்க. எதனால் அப்படின்னாக்கா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா மொழியிலையுமே பேசுகிறானுங்க, அது அதுக்கு ஆளை வச்சுருக்காங்க. தமிழ்னு சொல்லிங்கன்னா இன்னொரு வாங்கி பேசுவான் அவன், தமிழ் சொன்னால் தமிழ் பேசுகிறவன் வந்து உங்கள்கிட்ட பேசுவான். சரி நான் வந்து சரி ஏன் அப்படி மோசடி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அவன் சொன்ன ஒரு சாதாரண சிம் சாதாரணமாக அவன் சொல்கிறான் என்னென்னா, மோசடி செய்யாமல் வாழ முடியாது பிரதர் அப்படிங்கிறான். அதாவது என்ன படம் உள்ளத்தை அழித்தால வந்து கவுண்டமணி சொ கவுண்டமணி வந்து கார்த்திகிட்ட சொல்கிற மாதிரி
என்ன ஏமாத்துற ஏமாத்துறாங்க, ஏமாத்தாம வாழ முடியாது பிரதர்.
ஏமாத்தலாம் வா ஏமாத்தாமலாம் வாழ முடியாது பிரதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான் பார்த்தீங்களா. அது மாதிரி மோசடி பண்ணாமலாம் வாழ முடியாது ப்ரோ அப்படிங்கிறான். நான் என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. ரொம்ப வந்து ரொம்ப சாதாரணமாக, அதாவது அவங்களுக்கு பயமே கிடையாது. எதனால் அப்படின்னாக்கா அவங்கள வந்து நீங்கள் வந்து பிடிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு மனநிலை தான் இருக்கானுங்க. அதனால் ரொம்ப சாதாரணமாக நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா அரை மணி நேரம் வேணாலும் பேசுகிறானுங்க, பொறுமையாக வாங்க பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கானுங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னாக்கா இன்னும் மக்கள் வந்து ஒரு ஆதிகாலத்து மோசடியை வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பித்த மோசடியில் இன்னுமே இந்த மக்களை வந்து ஏமாந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் வந்து உண்மை. அதனால வந்து இவனுங்க இன்னும் இந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல முறை வந்துருச்சு. ஸோ அவங்க வந்து திருப்பி திருப்பி கூப்பிட்டே இருப்பானுங்க போல இருக்குது. சரி ஏற்கனவே கூப்பிட்டமே அவன் எடுக்கலையே இல்லை பேசலையே மோ ஏமாறலையேன்னு நினைக்கல, திருப்பி திருப்பி பேசுகிறாங்க அப்படின்னாக்கா ஒன்று அவனுங்க திருப்பி திருப்பி ரேண்டமாக அந்த அந்த லோன் தரேன்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டு இருப்பாங்களே வேணாம்னு சொன்ன மாதிரி, அதை மாதிரி கூப்பிடணும். இல்லைன்னா இந்த மோசடி கும்பல் வந்து நிறையா இருக்கணும், நிறையா மோசடி கும்பல் இருக்கணும். அவங்க ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொருத்தன் பேசி ஏமாற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து இதை இதை வந்து நீங்கள் எப்படி வந்து இது மோசடி அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ரொம்ப சாதாரண விஷயம். ட்ராயோ இல்லை டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டோ உங்களை கூப்பிட்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, அவங்க கூப்பிடவும் மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி மொபைல் நம்பர்லேருந்தோ இல்லை வந்து வெளிநாட்டு நம்பர், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நம்பர் ப்ளஸ் சிக்ஸ் ஒன் நினைக்கிறேன், ஸ்க்ரீனில் போடுறேன், அங்கேருந்து கூப்பிட்ற மாதிரியோ அங்கேருந்துலாம் இந்தியாவோட டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டும் வேறு நாட்டிலேருந்து கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி வந்து டெலிகாம் டிபார்ட்மெண்ட்டு உங்களை ஏன் கூப்பிடணும் அப்படிங்கிறதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா உங்களுக்கு தொடர்ந்து வந்து ட்ராயிலேருந்தும் சரி ஒவ்வொரு தொலைத்தொடர்பு நிறுவனத்துலேருந்துமே உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்து எல்லாருக்கும் எஸ்எம்எஸில் வந்து தகவல் அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, நாங்கள் கூப்பிட மாட்டோம், நீங்கள் வந்து அந்த மாதிரி இதுகளுக்கு நீங்கள் வந்து நீங்கள் செவிசாய்க்காதீங்க, அதை வந்து உங்களை வந்து சிக்க வைக்கிறதுக்கான வலையாக கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாக்கா ஃபோன் பண்ணாலே ஃபோன்லேயே வந்து ஃபோன் பண்ணும்போது ரிங்டோன் போல் அதுதான் வருது. நீங்கள் வந்து இந்த மாதிரி தொலைத்தொடர்பு எழுந்து கூப்பிட்ற மாதிரி உங்களுக்கு அழைப்புகள் வந்தால் அதை ஏற்காதீங்க, அது வந்து உங்களை வந்து சிக்க வைக்கக்கூடிய மோசடியாக இருக்கலாம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் இங்கே வந்துக்கிட்டு தான் இருக்குது, இங்கே ஏமாந்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் வந்து நான் நாம் சரி நம்மளும் ஒரு வீடியோ போடலாம். ஏன்னா நான் யூடியூப்பில் இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயுமே இது தொடர்பாக நிறையா வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் எதனால வந்து தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு புரியலை. இது வரைக்கும் இதெல்லாம் உங்களுக்கு போய் சேருதா இல்லையான்னு எனக்கு தெரியலை. ஏன்னா இங்கே ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்கு, இந்த கூத்தடிக்கிறது, இந்த மாதிரி வீடியோக்கள் தான் மக்களை பார்க்கறத ஒழிய இந்த மாதிரியான விழிப்புணர்வு வீடியோக்கள் வந்து போய் சேரதே கிடையாது. நானே என்னோட என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் போட்டிருக்கிறதுல வந்து ஒரு நாலில் மூணு வீடியோ வந்து இது தொடர்பான விழிப்புணர்வு வீடியோ தான் போட்டிருக்கேன். ஆனால் வந்து அதுக்கெல்லாம் வந்து பெருசாக வியூஸே வர்றது கிடையாது. ஆனால் யாராவது திட்டி போடுறேன், இப்போ நான் வந்து கார் சரியில்லைன்னு கார் கம்பெனியை திட்டி ஒரு வீடியோ போட்டேன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் வியூஸ் ஆகுது. ஆனால் ஒரு விழிப்புணர்வு வீடியோ இந்த மோசடி தொடர்பான வீடியோக்கள் போட்டோம் அப்படின்னாக்க ஒரு வியூஸ் ஆகிறது கிடையாது. நூறு நூற்றம்பது வர்றது வந்து பெரிய அரிதான விஷயம். ஏன்னா யாரையுமே அதை யாருமே அதை வந்து விரும்புகிறாங்களே இல்லை, அதை பார்த்து என்னென்னா தெரிஞ்சுக்குவோம் சரி நம்ம அப்படிங்கிறலாம் கிடையாது. ஒரு அதை அதை வந்து ஷேர் பண்ணுறதோ அதை வந்து பகிர்ந்தாலே அவங்களுக்கு எதுவும் நட்டமாயிரும் நினப்பாங்க அவங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்களை. ஆனால் வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் இந்த அக்காக்கள் வீடியோ இந்த மாதிரி அரைகுறையாக ஆடுற வீடியோலாம் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்டில் கமெண்ட்டை தெறிக்க விட்றானுங்க. அதாவது பின்னூட்டங்களை வந்து தெறிக்க விட்றானுங்க. அந்த அளவுக்கு வந்து ஆக்டிவாகிடுறானுங்க. அதில் போய் அப்படியே அவங்கள ஃபேமஸ் ஆக்கி பெரிய வந்து என்ன சொல்கிறது உலக லெவல் ஃபேமஸ் ஆக்கி ஒரு பெரிய வந்து பிரபலமாக்கி விட்டுறாங்க. அவங்க அதை வச்சு கல்லா கட்டிட்டு அதை பார்த்து மற்றவங்களும் அதுக்கு பின்னாடியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது இது என்னென்னு சொல்கிறது. ஸோ அவங்க ஒருத்தர் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சார்ந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு தப்பான விஷயங்களை செஞ்சு சம்பாதிக்காங்கன்னு அதை பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இப்போ கொண்டு போய் சேர்த்துட்றாங்களா, அந்த மீம்ஸ் போடுறவனுங்க இருக்க அந்த லூசு பயலுங்க இருக்காங்களே, இவருங்க வந்து எல்லாத்துலேயும் கொண்டு போய் சேர்த்தவொடனே என்ன ஆயிடுது அப்படின்னாக்க அதை பார்த்து மற்றவங்களும் செய்ய ஆரம்பிச்ச அதே வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அக்கா இந்த அக்கா அப்படி அக்கா இப்படி அக்கான்னு சொல்லி ஐயோ என்ன சொல்கிறேன்னே தெரில. அதனால் வந்து இந்த மோசடிகள் இது தொடர்பான வீடியோக்கள்லாம் விழிப்புணர்வு வீடியோக்கள் போட்டாக்க மக்கள் வந்து குறைந்தபட்சம் ஒரு பயந்துட்டு போகலாம், இல்லை அந்த தகவலையாவது கொண்டு போய் சேர்க்கலாம். அதெல்லாம் செய்கிற கிடையாது. நம்ம கத்தி கத்தி ஒன்றும் ஆக போகிற கிடையாது. அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து என்னோடய சேனலில் வந்து நாலில் மூணு வீடியோ அந்த மாதிரி வீடியோக்கள் தான். ஆனால் அதெல்லாம் பெருசாக வியூஸே போகிறல. இதுவே வந்து சரி நான் தேடி யூடியூப்பில் தேடி பார்க்கும்போது நிறையா வீடியோக்கள் இருந்துச்சு. சரி நம்ம என்னத்தை போட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி ரைட்டு நம்ம கடமையை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடலாம் தான் இந்த வீடியோ. மறுபடியும் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு டெலிஃபோன் எஸ்எம்எஸ் வருது, அதாவது ட ஒரு அரசுலேருந்து ஒரு விழிப்புணர்வு எஸ்எம்எஸ் வருது, இல்லை ஃபோன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த மாதிரி வருது, நீங்கள் எங்கேயாவது வந்து யூடியூப்பில் இது இன்ஸ்டாகிராம் பார்க்கும்போது இருந்தது அப்படின்னாக்க நீங்கள் அந்த தகவலை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்னது தான், நிறையா பேர் வந்து இது வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த இந்த மோசடி இருக்குது. இந்த மோசடி க அழைப்புகள் வந்து இன்னமும் வருது அப்படின்னா என்ன அப்படின்னா, அதில் வந்து இன்னும் ஏமா மக்கள் வந்து அந்த மோசடிக்கு வந்து பலியாகிறாங்க அப்படிங்கிறதான், ஏமாறுறாங்க, பணங்களை பணத்தை இழக்கிறாங்க அப்படின்னா உண்மை. அதனால் வந்து இவங்க தொடர்ந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பண்ண மாட்டானுங்க. அதாவது குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இப்போ குறிப்பிட்ட அளவு அவங்களுக்கு வந்து அதனால் வருமானம் இல்லை, மோசடியில் ஏமாறலை, மக்கள் ஏமாறலைன்னா நிறுத்திட்டு அடுத்த அடுத்த ஒரு மோசடி பண்ண ஆரம்பிப்பானுங்க. ஆனால் இதை தொடர்ச்சி பண்ணுறானுங்க அப்படின்னாக்க அதில் வந்து நிறையா பேர் வந்து இன்னும் ஏமாந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். அதனால் வந்து இந்த மாதிரி தகவல் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ந்ததுன்னா தானாகவே வந்து இந்த மோசடி பண்ணுறானுங்க நிறுத்திட்டு வேறு வேலையை பார்க்க போயிடுவாருங்க. அதனால் வந்து இந்த மாதிரி தகவல்களை வந்து இந்த மாதிரி மோசடி தொடர்பான விழிப்புணர்வு இதுன்னு இல்லை, பொதுவாக விழிப்புணர்வு தகவல் வந்து நீங்கள் என்ன வேணாலும் போய் பாருங்கள், அவங்க ஆடுறது இவங்க ஆடுறது அதெல்லாம் போய் பாருங்கள், அதில் நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அதோடு சேர்த்து இந்த மாதிரி தகவல்களையும் கொண்டு போய் சேருங்க. அவ்வளோதான். அடுத்து இன்னொரு மோசடி வீடியோவில் தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்து வந்து இந்த ஜியோ ஏர் பைப்பருக்கு வந்து பிஎஸ்என்எல் வந்து ஜியோ ஏர் பைப்பருக்கு மாறி இருக்கேன்ல, அது ஒரு மாதம் ஆயிடுச்சு. அது தொடர்பாக வீடியோ கேட்டிருந்தாங்க நிறையா பேர். அந்த வீடியோ வந்து அடுத்து போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி.